சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மடிப்பாக்கம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்வில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், பதினான்காவது மண்டல குழு தலைவர் பெருங்குடி எஸ் வி ரவிச்சந்திரன், மாமன்ற உறுப்பினர் ஜே கே மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினர். பள்ளித்தாளாளர் வாசுதேவன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். இந்நிகழ்வில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், பள்ளி மாணவிகளுக்கு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்துள்ளது என்றும் மாணவிகள் அதை பயன்படுத்தி கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்றும் வாழ்த்தினார். இந்நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள், திமுக கழக நிர்வாகிகள், பள்ளி மாணவிகள் பங்கேற்றனர்.
நம்முடைய சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களே, நம்முடைய பதினாலா பதினாலாவது ஜோனுடைய தலைவர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே, உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்கள், இந்த நிகழ்வில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பதினாலாவது மண்டல குழுவினுடைய தலைவர் பாராட்டுதலுக்கும் போன்றவருக்குரிய எஸ் வி ரவிச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற இந்த மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர் பாராட்டுதலுக்கும் போன்றவருக்குரிய ஜே கே மணிகண்டன் அவர்களே, மற்றும் வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தினுடைய தலைவர் அவர்களே, மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களை, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளை, மாணவ செல்வங்களை, உங்கள் அனைவருக்கும் முதலில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.